ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள் புரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பலன்கள் பார்ப்பதற்காக சக்தி குழுவின் சார்பாக டாக்டர் சக்தி சுவாமியாகிய நானும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் ஆஸ்ட்ரோ டாக்டர் சுவாமி ஹரிஹர தர்மா அவர்களும் இப்பொழுது புரட்டாசி மாச பலன்களை பற்றி ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் மாத படங்கள் பார்க்குறோம் தமிழ் மாத படங்கள் பார்க்குறோம் அதே போல் ஒவ்வொரு பயிற்சி படங்களும் பார்க்குறோம் சனிப்பயிற்சி படங்கள் ராகு கேது பயிற்சி பழங்கள் குரு பயிற்சி படங்கள் மற்றும் சனி வக்ர பலங்கள் குரு வக்ர பழங்கள் இதை மாதிரி ஒன்று ஒன்று பார்த்துட்டு வரோம் அது மாதிரி இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது புரட்டாசி மாத பழங்கள் புரட்டாசி அப்படின்னாலே கன்னியா மாதம்னு பேர் கன்னியா மாதம் அப்படின்னாலே பித்தருக்குளுடைய மாதம்னு பேர் எப்பொழுதுமே ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ அருள் இருக்கணும் குலதெய்வ அருளுக்கு அடுத்தது பித்திருக்களுடைய அருள் இருக்கணும் பித்ருக்கள் அருள் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான நல்ல தொடக்கமும் நல்ல முன்னேற்றமும் நல்ல செய்கைகளும் நடக்காது ஏற்பட்ட வசந்த மாதமான கன்னியா மாதம் என்கின்ற தமிழில் புரட்டாசி மாதம் அப்படின்றது பிறக்கணும் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்றைக்கி உயர்ந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை மதியம் குழைய ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவானானவர் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்திலிருந்து கண்ணிக்கு உள் நுழைகிறார் எப்பொழுதுமே உள் நுழையிற மாதந்தான் அந்தந்த மாதத்துடைய தமிழ் மாதம் அப்படிங்கிறோம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் ராசிக்கு வரார் புரட்டாசி மாதத்துக்கு வரார் சரி இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குதோ இதை தவிர இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ராசியில் குரு பகவான் இருக்கிறார் மூணாவது ராசியான மிதுனத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார் அடுத்தது சிம்மத்தில் புத பகவானும் மாசம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் கன்னியா மாசத்துலையும் நீச்சமடைஞ்ச சுக்கரனும் கேது பகவானும் கண்ணியில் இருக்கிறாங்க இதை தவிர சனி பகவான் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு தனது ஆட்சி வீடான கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார் இதனை பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் வக்ரகதியிலையும் இருக்கிறார் இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் வீடு அப்படின்றது உயரிய வீடான மீனராசி மீனராசியில் எம்பெருமான் ராகு இருக்கிறார் இந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷன்ல இந்த மாதிரி கிரக நிலவரத்தில் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது சரி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா புரட்டாசி மாதம் பிறக்கிறது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவான் கன்னியாராசியில வர அதுக்கு சூரிய பகவான்றதுனால புரட்டாசி மாதம் அதுக்கு அடுத்தது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாலைபக்ஷம் அதுக்கு அதுக்கு அடுத்தது அதுக்கடுத்தது தையமாவாசை இந்த காலகட்டங்கள் இப்போ இந்த ஆடி அமாவாசைன்றது நம்ம கடந்த காலகட்டங்களில் போனோம் அது வந்து அயனம் மாறக்கூடிய காலகட்டங்களில் த இருந்து தக்ஷணாயணம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் இருக்கிறது கற்கடகத்தில் இருப்பார் அதனால இந்த சூரியன் அயணம் மாறக்கூட காலகட்டங்களில் பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்களும் புனித காவியங்களும் செய்யக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது வருது புரட்டாசி மாசத்துல மகாலய அமாவாசை இந்த மகாலய அம்மாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்குது அதுக்கு பேர் பக்ஷம் தொடங்குறதுன்னு பேர் மாலய பக்ஷம் ஆரம்பம்னு பேர் பக்ஷம் ஆரம்பம் அப்படின்னா ஒரு பட்சத்துக்கு குறைய பதினஞ்சு நாட்கள் பௌர்ணமியில் இந்த மாலயபக்ஷம் ஆரம்பம் ஆகுது அதுலேருந்து தொடர்ந்து பதினஞ்சு நாளும் பித்திருபட்சம் அப்படின்னு சொல்லுவோம் பித்திருபட்சம் அப்படின்னாக்க நீத்தார்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு சில பேர் திதிகள் தர்ப்பணங்கள் கொடுக்காமல் இருப்பாங்க அலுவலக நிமித்தமாகவும் ஒரு சில பேர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனதுனாலையும் அந்த வாய்ப்புகள் அமையாததுனாலையும் அவங்களால் அந்த பித்திருக்களுக்கு பட்ச த தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கும் அவங்க எல்லாரும் இப்போ வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் எப்பொழுதுமே வாய்ப்புகள் அப்படின்னு நம்மளை தேடி வராது அது வரும்போது அதை நாம் பயன்படுத்திக்கணும் அப்படி வரக்கூடிய மாலை பட்சம் ஆரம்பம் ஆறுது அப்படின்றது பதினெட்டு ஒம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்சம் ஆரம்பம் சரி இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உயர்ந்தது அப்படின்றது அமாவாசை அதுக்கு பேர் மகாலய அமாவாசை அப்படின்னு பேர் அது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வருது இந்த புதன்கிழமை அப்படின்னாக்க அமாவாசை அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பது அமாவாசை கன்னியா மாசத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்து நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புதன்கிழமை அந்த காலகட்டங்களில் அமாவாசைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன் மாலை பட்சத்துலேயும் என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன் அமாவாசை அப்படின்னாக்க நெட்டியில சமய சின்னங்கள் அணியக்கூடாது ஒன்று அடுத்தது வீட்டில் சுவாமிக்கு தீபம் ஏற்றக்கூடாது ரெண்டு வாசலில் கோலம் போடக்கூடாது மூணு இது மூணும் எப்போ பண்ணணும் அந்த தர்ப்பணம் குடித்த பிறகு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு எப்பொழுதுமே இந்த தீபம் எரிஞ்சாலும் சரி வீட்டில் கோலம் போட்டிருந்தாலும் சரி நெத்தில சமய சின்னங்கள் இருந்தாலும் சரி பித்திருக்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வரமாட்டார்கள் அப்போ தெய்வம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்போ பித்திருக்களை ஃபஸ்ட்டு வரவேற்றுட்டு அமாவாசை தர்ப்பணங்களை கொடுத்துட்டு எள் நெல் அக்ஷத தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு காரியங்களும் செய்யலாமா மூணு காரியங்களும் செய்யலாம் அப்போ இத்தனை காலகட்டங்கள் சாமி நான் இதை மாதிரி வெளியூர் வெளிமாநிலத்தில் இருந்தேன் எனக்கு அங்கே ஆறு குளங்கள் நதிக்கரைகள் இல்லை அங்கே தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வச்சு கொடுக்க வாத்தியார் இல்லை ஐயர் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுக்கலாமா கண்டிப்பாக கொடுக்கலாம் சரி இதுக்கு அப்புறம் ஒரு சில பேருக்கு எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி இறந்த திதியே தெரியாது இறந்த நாள் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க மகாபரணி அப்படின்னு பேர் இந்த மகாபரணி நட்சத்திரம் மகாபரணி அன்னைக்கு யார் யாருக்கு இறந்தவங்க நாள் இறந்தவங்க திதி இறந்த நேரம் எதுவுமே தெரியாதவங்க நான் வெளியூரில் இருந்தேன் அப்பா எப்போ இறந்தாங்க எப்போ ஜீவன் போனிசின்னு தெரியாதவங்க அத்தனை பேரும் கொடுக்கக்கூடியது அப்படின்றது மகாபரணி அன்னைக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா சரி இந்த திதி தர்ப்பணம் எங்கே கொடுக்கணும் அப்படின்னாக்க புனித நதிகளாக அதாவது கங்கை காவேரி வைகை இதை மாதிரி இடத்துல கொடுக்கலாம் அதே போல் முக்கூடகள் கூடக்கூடிய திருவேணி சங்கமத்தில் கொடுக்கலாம் அதே போல் புனித தீர்த்தங்களில் ஊரில் உள்ள ஏரி காவேரியில் கொடுக்கலாம் அப்படி எதுவுமே இல்லை சாமி எங்கள் இடத்துல அப்படின்னு வீட்டில் உள்ள கிணறுக்கு பக்கத்தில் அதுவும் ஒரு நீர்நிலை தான் தான் கொடுக்கலாமா இது சரி இதுக்கு அடுத்தது ஒன்பது இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தாறு மத்தியாஷ்டமி இந்த மத்தியாஷ்டமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு திதி தர்ப்பணங்கள் தெரியாதவங்க திதி தர்ப்பணங்கள் கொடுக்காதவங்க நாங்கள் எங்கள் இதில் மாதிரி பண்ணலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் இந்த இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மத்தியாஸ்டமி அன்னைக்கு இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் கோத்திரதாயாதிகள் அப்படின்னா சட்டக்கூடிய அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகள் நம்ம கயால போயிட்டு பல்கூர் நிதித்தத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க அறுபத்தி நாலு பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகளுக்கு பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அது மூணு பிண்ட ஆக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை கோ அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிறது கோ கோவுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய பித்திருக்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கிது அதுக்கு அடுத்தது ரெண்டு பிண்ட பிரதானத்தை விஷ்ணுவோட பாதம் எல்லாமே நாராயணா சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்கிறது நாராயணனுக்குள்ளார தான் எல்லாருமே ஐக்கியமாகும் அப்போ அந்த விஷ்ணு பாதத்தில் ரெண்டு பிண்டம் வைக்கும்போது நம்மளுடைய கோத்திர தாயாதிகள் அத்தனை அறுபத்தி நாலு தாயாதிகளும் பரமபோத வாசலுக்கு போகக்கூடியது இத்தனை நாளாக அவங்க நம்மளோட வீட்டையே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில் சுத்தக்கூடாது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க வீட்டில் தெய்வம் வாசம் செய்யணுமே தவிர எக்காரத்தை கொண்டு பித்திருக்கள் அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு வந்துட்டு போனோம் மற்ற நாள் வரக்கூடாது சரி இதெல்லாம் முடிஞ்சு போச்சு பித்திருக்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அடுத்தது சுப நிகழ்வு எல்லாம் ஆரம்பமாக போகுது எப்போ சுப நிகழ்வு ஆரம்பமாக போகுது பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை நம்மளுடைய தொழில் சிறக்கணும் நாம் செய்கின்ற வேலை தொடர்ந்து தொடர் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னாக்கா சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அதே நாள்லேயே ஆயுத பூஜையும் இருக்குது நாம் செய்கின்ற ஒவ்வொரு கருவியும் எழுத்தாளராக இருந்தால் அவங்களுக்கு பேனா விவசாயி இருந்தால் ஏறு இது எல்லாத்துக்கும் பூஜை செய்யக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சரி அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி விஜயதசமி முக்கியமான நாள் படிக்கிற கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் புஸ்தகத்தை வச்சு பூஜை பண்ணி அன்னைக்கு வித்யா ஆரம்பம் அன்னைக்கு தான் குழந்தைகள் புதுசாக சேரக்கூடியவங்களுக்கு வித்யா ஆரம்பம் என்ற நாட்களும் தொடங்கக்கூடிய நாள் அப்போ இத்தனை வசந்த காரியங்களும் இந்த கன்னியா மாதம் என்கின்ற புரட்டாசி மாதம் வருது சரி இப்போ இதில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பண்கள் என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத பார்ப்போமா கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மூணாம் இடத்துக்கு போக மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய பொதுவாகவே பெயர்ச்சின்னு சொல்லும்பொழுது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு பார்ப்போம் இதில் பார்த்த இல்லையானால் இந்த மாதம் சூரியன் புதன் மற்றும் சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் இருக்குது சூரியன் இந்த மாசத்துல ராசிக்கு போகும்பொழுது புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறதுன்னு சொல்றோம் புத பகவானும் மூணாம் தேதி மூணாவது நாளே அதாவது பத்தொன்பதாம் தேதியே வந்து புத பகவான் தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு போறார் பெரிய ஏற்றம் ஆட்சி மூல பகவான் வீட்டுக்கு போறது பெரிய ஏற்றம் நாலாம் இடத்துல சுக்கர பகவானும் அவருடைய ஆட்சி வீட்டுக்கு போறார் நல்ல ஒரு ஏற்றமான காலம் இந்த மாதம் வரப்போகிறது உங்களுக்கு அதாவது கடக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனின்னு ஒரு பயமுறுத்தல் பயமூர்த்தி பயமூர்த்தி அவங்கள ரொம்ப மனசு கஷ்டத்துல கொண்டு வந்துட்டாங்க இந்த மாதம் பார்த்தாலேனால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று போறதும் நாலாம் இடத்துல சுக்கரன் ஆட்சி பெற்று போறதும் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகரியில் இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை ஏன்னா அஷ்டமத்தில் சனி இருக்குது சார் எப்படி இருக்குமோ எப்படி இருக்குமோ அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு சார் அப்புறம் இப்படி சார் இருக்கும் அப்படின்னா கவலைப்படாதீங்க ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்தாலும் சூரியன் ரெண்டாம் இடத்தின் அதிபதி தன்னுடைய நட்பு வீட்டில் இருக்கிறதுனால எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு பணத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் பணம் கொட்டும்படியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளியூர் வெளிமானம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி இந்த மாதத்தில் வந்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய தொழில் எப்படி இருக்கும் வெளிநாடு சம்பந்தமாக போகக்கூடிய வாய்ப்பு உண்டா அதை தவிர வந்து அவர்களுடைய படிப்பு எப்படி இருக்கும் போட்டித் தேர்வு எப்படி இருக்கும் அப்படின்றத ஐயா அரியரசன் மார்கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க இப்போ பொறுத்தளவுக்கு படிப்பு லோயர் எஜுகேஷன் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தை சொல்கிறது நாலாம் இடம் நாலாம் இடத்துல நாலாம் இடத்ததிபதியான சுக்கர பகவானே ஆட்சி பெற்று இருக்கார் அப்போ லோயர் எஜுகேஷனுக்கு கடகராசியாக சேர்ந்த அன்பர்களுக்கு எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் படிப்பில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக படிப்பு அமையுமா நல்லபடியாக படிப்பு அமையும் கவலைப்பட வேண்டிய அம்சமே இல்லை சரி ஹையர் எஜுகேஷன் அப்படின்றது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் ஒம்போதாம் இடத்தை சொல்கிறோம் ஒம்போதாம் இடத்து அதிபதியான பிரகஸ்பதியான குரு பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூப்பராக இருக்கார் அப்போ ஹையர் எஜுகேஷனான ஐஐடி ஜேஇஇ நீட்டு பிஹெச்டி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற கல்விகள் படிக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள் இந்த கடகராசி என்பர்களை பொறுத்தளவுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்பையும் கொடுப்பாரா கண்டிப்பாக வாய்ப்பை கொடுப்பார் ஏன்னா ஒம்போதாம் இடத்துல உண்டான ராகு ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 அப்போ பிரம்மாண்டத்துக்கு உண்டான ராகுக்கு இடம் கொடுத்த குரு பகவான் ராசிக்கு பதினொன்றில் இருக்கார் அப்போ வெளியூர் வெளிமாநிலம் போகிறவங்களுக்கு பிஆர் சிட்டிசன்ஷிப் விசா எளிதில் கிடைக்குமா கிடைக்கும் சாமி அதெல்லாம் சரி அதுக்கு உண்டான பணம் கிடைக்குமா கண்டிப்பாக தனக்காரனான குரு பகவான் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார் அவர் ஒம்பதுக்குண்டான ராகுக்கு வீடு கொடுத்துருக்கிறாரு அப்போ தேவையான இடத்துல கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் லோனுன்னு கேட்டாலும் சரி எதுன்னு கேட்டாலும் சரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ ஹையர் எஜுகேஷன் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல நிலையா நல்ல நிலையே சொல்லலாம் சரி தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்க பத்தாம் இடம் அப்படின்றது நம்ம ஜீவனஸ்தானம் அப்படிம்போம் பத்தாம் இடத்ததிபதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் இருக்கார் செவ்வாய் பகவான் இருக்கார் இருந்தாலும் தொழிலில் சின்ன சின்ன முடக்கங்கள் இருக்கும் ஏன்னா அஷ் அஷ்டமத்தில் சனி நடக்குது ஆனால் அஷ்டமத்தில் சனி நடக்கிறது அதை தவிர அவர் ரெண்டாம் இடமானத்தையும் பார்க்காரு குடும்ப குடும்பஸ்தானத்தையும் பார்க்குறாரு அந்த இடத்துக்குடியவர் மூணாம் இடத்துக்கு போயிட்டார் ஆனாலும் தகப்பனுக்கும் பையனுக்கும் எப்போதுமே ப்ராப்ளம் அப்போ இந்த காலகட்டங்களில் தொழிலில் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதை இந்த புரட்டாசி மாதம் தவிர்த்துருங்க புரட்டாசி மாதம் முடிஞ்சு ஐப்பாசி மாதத்தில் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறது அதாவது தொழில் விரிவாக்கம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் புரட்டாசி விட்டுட்டு ஐப்பாசியில் தொடங்குங்க சரி சாமி ஏன் சாமி புரட்டாசியில் தான் நாங்கள் தான் பித்திருக்களுக்கு உண்டான காரியங்கள்லாம் செய்துடுறோமே பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசிர்வாதமும் கிடச்சிருது அப்போ பண்ணலாமா பண்ணலாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது அந்த இதில் பார்த்தோம்னாக்க பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை விஜயதசமின்னு வருது அந்த விஜயதசமியில் தொடங்கக்கூடிய தொழில்கள் அத்தனையுமே சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் நம்ம அதுக்கு முதல் நாள் பார்த்தோம்னாக்க பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய பொருட்களுக்கு ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை ரெண்டும் பண்ணுறோம் சரஸ்வதி அப்படின்றது தொழில் அபிவிருத்தி விஜயதசமின்றது பொறுத்தவரை லட்சுமின்றது தனக்காரகன் அப்போ அதற்கு உண்டான காலகட்டங்களில் இந்த புரட்டாசி முடியக்கூடிய காலகட்டங்கள் அதாவது பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய ஐப்பசி மாதம் ஆனந்தமான மாதமாக இருக்குமா ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம் சரி இதை தவிர திருமணமாகி ரொம்ப நாளாக கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருதி இல்லாமலே இருக்கும் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு புத்திரக்காரனான குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்துட்டு தன்னுடைய சத சப்தம பார்வையாக அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்கற கடலராசியைச் சேர்ந்து ரொம்ப நாளா திருமணமாகி வம்சமிருத்தி இல்லாதவங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல வம்சமிருத்தி உண்டாததுக்கு உண்டான காரியங்கள் அத்தனையும் தொடங்குமா தொடங்கும் குழல் நீதி ஆழைனிதி மழலை சொல் கேளாதார் அப்போ இந்த காலகட்டங்களில் மழலை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா உண்டாகும் அதே போல நான் இத்தனை நாளாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன் சாமி ஆனால் எனக்கு உண்டான ரெகனைஸ் கிடைக்கல நமக்கு ரெகனைஸ்னா என்ன பதவி உயர்வு பணவரவு இது எல்லாமே இந்த புரட்டாசி மாதத்துல பிரகத்பதியான குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய அஞ்சாம் இடமான புகழ்ஸ்தானத்துல க படும் பொழுது கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும்னே சொல்லலாம் அடுத்தது அஷ்டமத்தில் சனி நடக்குது அஷ்டமத்துல சனி நடக்குது பயப்பட வேண்டிய தேவையில்லை அவர் வக்ரம் ஆகி போயிட்டார் என்ன ஒன்று ஒன்று சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பாரு பொறுமையா இருந்தால் எல்லாத்தையும் காரியத்தை சாதிக்கலாமா கண்டிப்பாக காரியத்தை சாதிக்க முடியும்னே சொல்லலாம் சரி புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் இந்த முப்பது நாட்களும் எல்லாருக்குமே அமோகமாக இருக்குமா அமோகமாக இருக்கும் ஆனால் இந்த ஒரு சில நாட்கள் தவிர்க்கணும் ஒரு சில நாட்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள் சந்திராசிரம தினங்கள் அப்படின்றது ஜனனச்சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வருது அப்போ அந்த காலகட்டங்களில் புத்தி பேதளிக்கக்கூடிய காலகட்டங்கள் அந்த காலகட்டங்களில் முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடாத காலகட்டங்கள் அந்த முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் மற்றும் வெளியூர் வெளிநாடு பயணம் தவிர்க்கக்கூடிய நாள் எந்த நாள்னு சொல்லுவாங்க ஐயா டாக்டர் ஐயா சக்திசோமையா அதை தவிர இந்த ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் சரியில்லாததுனால பித்திருக்களுக்கு உண்டான காரியங்களையும் செய்யக்கூடிய ஆலய வழிபாடு என்னன்றது நம்ம ஐயா டாக்டர் சோமையா அவங்க சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா இப்போது கடகராசிக்காரர்களுக்கு வந்து புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கே வந்து அதாவது ஆங்கிலத்தில் வந்து பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து கிழமை என்ன அப்படின்னு பார்க்குற போது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமி தினம் அந்த ஒரு நாள் இருக்குது அதுக்கப்புறமா வந்து மாத கடைசியான அதாவது இருபத்தி எட்டு இருபத்தொம்போது இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த மூணு நாளுக்கும் இருக்குது அதாவது பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் மூணு பன்னெண்டு வரைக்கும் இருக்குது ஆக மொத்தம் இந்த நாலு நாட்கள் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை மூணு பன்னிரெண்டு அதேமாரி புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு ஒம்பது அந்த ஒரு நாளும் இருக்குது ஆக இந்த நாலு நாட்களும் சந்திராசிரம தினங்கள் உங்களுக்கு இந்த சந்திராசிரம தினங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் இது வந்து இந்த காலகட்டத்தில் செய்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சமயோஜித புத்திகள் வராது புத்தி தடுமாற்றங்கள் ஏற்படும் அதனால் பின் விளைவுகள் வரும் அதனால் இந்த நாட்களை தவிர்க்கிறதும் பிரயாணங்களையும் தவிர்க்கிறதும் சால சிறந்ததாக இருக்கும் மேலும் வந்து இது வந்து மாலையபட்சம் இந்த புரட்டாசி மாசுங்கிறது மாலையபட்சம்னு சொல்லக்கூடியது அந்த மாலையபட்சத்தில் தங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய நில தர்ப்பணங்களை வந்து நீங்கள் வந்து திருவேணி சங்கமம் அலகாபாத்தில் போய் அதாவது மூணு ஆறு கூடக்கூடிய இடம் அதாவது கங்கா யமுனா சரஸ்வதி இந்த மூணு ஆறுகள் சேரக்கூடிய இடம் அப்போ இந்த இடத்துல போய் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதில் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததியினருக்கும் மிக சிறப்பாக அமையக்கூடிய மாதமாக இருக்கும் அதனால் அங்கே போய் பண்ணிக்கிறது சாலை சிறந்தது மேலும் இந்த மாதத்துல வந்து உங்களுடைய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்குற போது உங்களுக்கு இந்த மாதத்துல வந்து அதாவது பெருமாளை போய் விஷ்ணு விஷ்ணுவை வழிபடலாம் பெருமாளை வழிபடலாம் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தீங்கன்னாலேயே உங்களுக்கு வரக்கூடிய துன்பமெல்லாம் விலகி இந்த மாதமும் நன்மையாக அமையக்கூடிய மாசமாக அமையும் மேலும் உள்ள விவரங்களை வந்து நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்யங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயோ இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாசம் மூணாவடமும் நாலாவடமும் வலுப்பெற்று போகிறதுனால இளைய சகோதரர்கள் மற்றும் தாயின் தாயின் உடனான ஒரு நல்ல உறவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மாலைப்பட்டம் முடிஞ்சவுடனே திருமணத்துக்கு பார்க்கலாம் நல்லபடியாக செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு என்ன ஐயா சொன்ன மாதிரி அஞ்சாம் இடத்தை அதாவது குழந்தை ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை பார்க்குற புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடமான அஞ்சாம் இடத்தை குரு பகவானே புத்திரக்காரகன் பார்க்குறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணங்கள் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றாலும் அவர்கள் வந்து இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் சென்று படிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதம் பார்த்த இந்த கடகராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் தேவையற்ற பழக்க வழக்கங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது கடகராசிக்காரர்கள் என்ன அஷ்டமத்தில் சனி பகவான் இருந்து வக்கரகதியில் இருக்கார் அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பணம் வந்து விரயங்கள் கொஞ்சம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம் தொழிலுக்காக தேவையற்ற வந்து தொழிலுக்கு போடுறேன்னு சொல்லிட்டு அது விரயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் பொறுமையாக பணத்தை யோசித்து செலவு பண்ணுவது ரொம்பவும் நல்லது மொத்தத்தில் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதம் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்